செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி நடாத்தப்பட்ட போராட்டத்தின் கோரிக்கைகளை வலுப்படுத்துவதற்காக வடமராட்சி தெற்கு மேற்கு கரவெட்டி பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையின் அமர்வு சபையின் தவிசாளர் கு சுரேந்திரன் தலைமையில் இன்று இடம்பெற்றது. இதன்போதே தவிசாளரினால் முன்மொழியப்பட்ட குறித்த தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்தோடு கறுப்பு ஜூலை மற்றும் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து மின் விளக்குகளை அணைத்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்தோடு கறுப்பு ஜூலை நினைவு நாளான இன்று அதனை வெளிப்படுத்தும் முகமாக சபையின் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் கையில் கருப்பு பட்டிகளை அணிந்து சபை நடவடிக்கையில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முதலாவது இறைவணக்கம், அடுத்தது தலைமை உரை போட்டிருக்கு, அடுத்தது பிரேரணைகள் ஆராய்தல் இருக்கு, அடுத்தது நன்றி உரை, அமர் உரை. அதாவது எங்களோட இந்த மூத்த உறுப்பினர் எங்களோட ஐயா சொன்ன மாதிரி இதுல வந்து இந்த நிகழ்ச்சி நிரலை தயாரிக்கிறது எங்களோட கௌரவ தவிசாளரா அல்லது செயலாளர் தான் இதை சைன் பண்ணி அனுப்பியிருக்கிறார். இதுல அவர் சொன்ன மாதிரி உண்மையிலேயே நாங்கள் மக்களால தெரிவு செய்யப்பட்டு இங்க வந்திருக்கிறோம். அந்த மக்களின் குறைநிறைகளை நாங்கள் ஆராய்வதற்கான இதுல இப்ப அடுத்ததாக பிரேரணைகள் முடிஞ்ச உடனே நன்றி உரை நாங்கள் போறோம். இப்ப நாங்கள் எங்க இந்த பிரச்சனைகள் எங்கட மக்களின் குறைநிறைகளை நாங்கள் கதைக்கிறதுக்கு எதுக்குல இதுக்குள்ள நீங்கள் அட் பண்ண போறீங்க?
நாங்கள் அது சம்பந்தமாக இந்த இடத்தமா.
இது பதிவு செய்யப்பட்ட இது எனது கட்சி சார்பாக எமது கட்சி சார்பாக அவர் வந்திருக்கிறார் எடுக்கிறதுக்கு பதிவு செய்யப்பட்ட ஊடகம் இல்லை. என்னுடைய தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக அவர் வந்திருக்கின்றார். உங்களது கட்சி சார்பாக யாராவது வந்து வீடியோ எடுக்கணும்னு சொன்னா நீங்க எடுக்கலாம், அதுல எந்தவித பிரச்சனையும் இல்லை. நாங்கள் இங்கு நடக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நாங்கள் அதாவது வந்து ஒரு சமூக வலைத்தளங்கள் ஊடாக தான் நாங்கள் இதுவரை எங்களுக்கு மக்களுக்கு தெரிவிக்கலாம். அது உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த விஷயத்துல நீங்கள் எங்களுடைய கட்சி சார்பாக ஒரு நபர் வந்திருக்கிறார் வீடியோ எடுக்கிறதுக்கு, அது எந்த விதத்தில் நீங்கள் அவரை நிப்பாட்டுறதுக்கு நியாயமானது? ஏதாவது சட்டம் இருக்கின்றதா அப்படி?
இல்லை, நான் நினைக்கிறேன்
அடுத்தது வந்து இந்த நான் ஏற்கனவே வந்து நேற்றைய தினமும் எங்களோட உபதவிசாளர் அடுத்தது உங்களோடையும் கதைச்சுடைய தெரியல கதைச்சிருந்த நான் எங்களுடைய நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி இருக்கிறோம்னு சொல்லி ஏற்கனவே நான் கதைச்சிருக்கின்றேன் அது உப உபதவிசாளரோட. இது எங்களுடைய கட்சி சார்ந்த விஷயம், எங்களுடைய மக்களுடைய அபிவிருத்திகள், எங்களுடைய கிராம மக்களுடைய அபிவிருத்திகள். இந்த சபையில் என்ன விடயங்கள் சம்பந்தமாக கதைப்பது அவரை நீங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்றது எங்கள் தான் தாழ்மையான வேண்டுகோள். இப்ப கௌரவ
நன்றி அயந்தன் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அயந்தன் அவர்களே. இந்த இவரனுடைய இந்த கேள்வி அமர்ந்து
இல்ல இல்ல பிரச்சனை இல்லை, நீங்க சொல்லுங்க.
இவருடைய இந்த கேள்வி சம்பந்தமாக, அதாவது வந்து அவர் ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு கட்சி சார்பான ஒரு ஊடகவியலாளர், ஊடகர். அவர் இந்த சபையிலே உண்மையில் சபை நடவடிக்கையில் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு ஊடகமாக இருந்தால் அவர்களை பார்த்து நாங்கள் அனுமதிப்பதில் எந்தவித தவறும் இல்லாமல் இருக்கும் என்பது எனது கருத்தாக இருக்கின்றது. அது மாறாக இல்லை, அது அவருடைய கட்சி சார்ந்த ஒரு நிறுவனம், ஆனால் அது பதிவு செய்யப்படவில்லை என்று சொன்னால் அந்த ச- அவரை நாங்கள் இங்கு அனுமதிப்பதா அல்லது ஆஹ், அனுமதிக்க கூடாதா என்பதை சபை உறுப்பினர்கள் கை கையை உயர்த்தி கேட்க.
அதற்கு முன்னர் அதற்கு முன்னதாக எனது தாழ்மையான வேண்டுகோள், இது ஒரு ஊடகம் அல்ல, இது எமது கட்சி சார்ந்த ஆளுங்கட்சி. நாங்கள் தேசிய மக்கள் சக்தியால அவரை இந்த கரவெட்டி பிரதேச சபையை இன்றைய சமய அமர்வில் அவரை நாங்கள் எங்களோட கட்சி சார்பாக அழைத்து வந்திருக்கின்றோம். நீங்கள் எந்த விதமான யார் கட்சியாக இருந்தாலும் நீங்களும் நீங்கள் ஒரு உங்களோட கட்சி சார்ந்த ஆட்களை அழைச்சி வரலாம். இது வந்து ஒரு ஒரு சட்டம், நீதி, நியாயம், தர்மம் எல்லாத்தையும் சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு அவரை வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதிக்கிறதுக்கு என்ன பிரச்சனை?
இது இது கௌரவ உறுப்பினர் ஐங்கரன் ஐங்கரன் அவர்களே, அன்றைக்கு நீங்கள் என்னோட கழிச்சிருந்த நீங்கள் அந்த ஊடகங்களை உங்களோட கட்சி சார்பில் ஒரு ஊடகங்களை கொண்டு வரேன்னு சொல்லியிருந்த நீங்கள். நான் நினைச்சு தான் நீங்கள் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஊடகத்தை கொண்டு வருவீங்கன்னு தான் நான் யோசிச்சேன். இது ஒரு பிழையான முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது. ஏனென்றா நாளைக்கு எல்லாரும் வந்து அனுமதி இல்லாமல் எல்லாரும் வந்து ஒரு வீடியோவை எடுக்கிறதுன்றது ஒரு பிழையான முன்னுதாரணமாக போயிடும். நீங்கள் ஒரு அனுமதியை கேட்டிருந்தா நாங்கள் அதை
தயவு செய்து என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், சரி, நீங்கள் இது உங்களுடைய தனிப்பட்ட விஷயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த கருத்தை முன்வைக்கின்றீர்கள். எங்களுடைய கட்சி சார்பாக நானும் இன்று சொல்லுகின்றேன், உங்களது கட்சி சார்பாக ஒரு நபரை நீங்கள் கொண்டு வாருங்கள், அதில் எந்தவித தவறும் இல்லை. எனது கட்சி சார்பாக நான் கொண்டு வருகின்றேன், உங்களுக்கு அதை அனுமதிக்கிறதுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, அது முறைப்படி அது முறைப்படி அது முறைப்படி நடக்கணும். அது முறைப்படி ஒரு பதிவு செய்யப்படாத ஊடகம் என்றால் அது முறைப்படியாக எழுதி கொடுத்து ஒரு அனுமதி எடுத்து அதை நீங்களும் கொண்டு வரலாம், நாங்களும் கொண்டு வரலாம், வேறு யாரும் கொண்டு வரலாம்.
உங்களுக்கு உங்களுக்கு இப்ப என்னது நீங்கள் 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 தயவு செய்து தயவு செய்து கௌரவ தவிசாளரே, கௌரவ உபதவிசாளர் அவர்களே, நீங்கள் மக்களுடைய ஆணைகளை பெற்று இந்த கூட்டத்துக்கு சபையிலே வந்து அலங்கரித்து கொண்டிருக்கிறீர்கள் தவிசாளராக.
அது பிள்ளையார் அது பிள்ளையான முன்னுதாரணமா இருக்கக்கூடாதுன்றதுக்காக சொல்றேன் இந்த விஷயத்தை.
இப்படியான தவிசாளராக அலங்கரித்து கொண்டிருக்கிற உங்களுடைய கட்சி மக்களுக்கு சரியான முறையில் உங்களுடைய வேலை திட்டங்கள் உங்களது தலைமையில் நடைபெறுகின்றது என்று அதை ஒரு செய்திகள் மூலம் வலைத்தளங்களில் அனுப்புறதுக்கு நீங்களே தயங்குகின்றீர்கள்.
அது தயங்க இல்லை, உங்க பதிவு செய்யப்பட்ட ஊடகம் நிற்கணும், அது அதை வெளிப்படுத்துவீங்க அந்த விஷயங்களை.
அது இது எனது எனது கட்சி சார்ந்த அது எனது கட்சி.
அதை உங்களை உங்களுடைய கட்சி சார்ந்த ஊடகத்தை நாங்கள் நிப்பாட்டுறோம்னு யோசிக்கல. அது ஒரு பிள்ளையான முன்னுதாரணமா இருக்கக்கூடாது. நாளைக்கு எல்லாரும் வந்து இல்ல சும்மா அந்த ரூமுக்கு வந்து வீடியோ எடுத்து நிற்பாங்கன்றதுக்காக சொல்றோம். அதை அனுமதி எடுத்து வரையில எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி, இனி இனி வரும் காலங்கள்ல நாங்கள் அதை அனுமதிக்க நாங்கள் எங்களோட கட்சி சார்பாக ஒரு நபர் வருவார், அவரை நீங்கள் அனுமதிப்பீங்களா?
ஓ, நீங்கள் கடை
ஏற்கனவே மூலம்
இல்லை, கடிதம் மூலம் இப்ப ஒரு கட்சி வந்து தங்களோட உறவியாளர்களால் உள்ளிறக்கணும்னு சொன்னால் அந்த கட்சியில இருந்து இந்த கௌரவ உறுப்பினர் ஒரு ஆள் அதை பொறுப்பெடுத்து ஒரு கடிதம் உண்ட சபை கௌரவ தவிசாளருக்கு சமர்ப்பிச்சு அந்த அதை வந்து ஒரு பிரேரணையாக எங்களோட சபைக்கு கொண்டு வந்து சபையில் உள்ள மற்ற உறுப்பினர்கள் அதை அங்கீகரித்தால் அதை அனுமதிப்பில் எந்தவித தவறும் கிடையாது.
அடுத்த ஊடக ஊடகவியலாளர் வந்து அவருக்கு ஐடென்டி கார்டு இருக்கணும், ஊடகவியலாளர் அடையாளம் இருக்கணும்.
ஆனால் ஓ அது அது அப்படியான
இல்ல, இது இது இதுக்குன்ற ஒரு சட்டம் இருக்கோ இல்லாட்டி இதுல ஜாப்புல இருக்குது இருக்காது.
சட்ட இப்ப சட்டம் அது என்ன சொல்லுதோ கௌரவ செயலாளர் அவர்களே,
ஊடகவியலாளர் அடையாளம் படத்தையே நாங்கள் ஊடகவியலாளர்
இல்ல இல்ல இப்ப நான் கேட்கிறேன், இந்த சபையிலே ஒரு சட்டம் இருக்கா?
ரைட், ஓகே.
அப்படி அப்படி ஒரு சட்டத்தை நீங்க நிறைவேற்ற ஏற்கனவே இருக்குதோ இல்லை என்று சொன்னா ஏற்கனவே ஜாப்பில் உள்ளடக்கப்பட்டிருக்கா, இல்லாட்டி உங்களோட சுற்று நிறுவனங்கள்ல ஏதாவது உள்ளடக்கப்பட்டிருக்குதான்னு நாங்க
இல்லை, இப்ப கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஊடகவியலாளர்களை அனுமதிப்பது என்பது ஒரு உண்மையான விடயம், அதுக்கு சட்டம் இருக்கும்.
இல்ல, அதுக்கு இடம் பண்ணுங்கோ.
ஆனால் அந்த ஊடகவியலாளர் ஊடகவியலாளருக்கான அந்த தகுதியோடு அதனுடைய எங்களுக்கு அதை வெளிப்படுத்துகின்ற இதோடு எங்கள்கிட்ட இருக்க வேண்டும்.
இது வந்து ஊடகவியலாளர் இல்லை, அவர் சொன்னது வந்து எங்களுடைய கட்சி சார்ந்த நடவடிக்கை. இப்ப என்ன சொன்னால் இதை வந்து நாங்கள் வேற ஒரு மீடியாவுக்கு கொடுக்க போறது இல்லை, எங்களுடைய சபை நடவடிக்கையில வந்து எங்கட எங்கட இதுல வந்து நாங்கள் பகிர போறோம் என்று சொன்னால் மற்ற எங்களை அனுப்பி இருக்கிற மக்கள் இதை பார்க்கணும், என்ன நடக்குது, நீங்க அங்கே ஏற்ற நடக்குது, அதுக்காகத்தான் மற்றபடி வந்து
ஓ ஓ கௌரவ கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்களுடைய
கௌரவ தவிசாளர் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு இதுவரையும் அறிவுறுத்தினது எங்களுக்கு விளங்கி கொண்டது. நாங்கள் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் இந்த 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 ஊடகங்கள் இப்படியா இது எமது கட்சி சார்ந்த ஒரு நபரை நாங்கள் இங்கு கொண்டு வந்து எமது எம்மை இங்கு வாக்கு போட்டு எம்மை இந்த சபைக்கு ஆறு உறுப்பினர்களை அனுப்பியிருக்கின்றார்கள்.
எனிவே
இங்கு இருக்கின்ற வேலை திட்டங்களுடைய அதாவது வந்து ஊழலை வெளியில கொண்டு வர்றதுக்கு தான் எங்களை இந்த கட்சி நாங்கள் ஆறு பேர் எங்களை மக்கள் அடே அடே தயவு செய்து
நீங்கள் இதை இந்த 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 வசன இந்த வசனத்தை நீங்க ஊடகம் இங்க இருக்கிற ஊடகங்கள் என்று நீங்கள் ஆதார ஊடகங்கள் இருக்கிறப்படாமல் கதைக்க வேண்டாம்.
தயவு செய்து தயவு செய்து என்ன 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 கதைக்க விடுங்கள், என்ன கதைக்க விடுங்கள், என்ன கதைக்க விடுங்கள், உப என்ன என்ன கதைக்க விடுங்கள்.
இங்க இங்க இருக்கிற ஊடகங்கள் இங்க இரு இங்க இருக்கிற ஊடகங்கள்னு சொல்ல வேண்டாம். நீங்கள்
ஊழல் ஊழல் ஊழலை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு ஏற்பாடு சக்தியாக தான் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி இங்கே இயங்கி வருகின்றது. நீங்கள் இந்த சபையிலே நான் வினயமாக உங்களை கேட்டுக்கொண்டது, எங்களுடைய கட்சி சார்பாக ஒரு நபர் வந்திருக்கிறார், தேசிய மக்கள் சக்தி சார்பாக தயவு செய்து அனும அனுமதியுங்கள். நீங்களும் வெவ்வேறு வெவ்வேறு கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தால் நீங்களும் உங்கள் கட்சி சார்பாக யாரையாவது நீங்கள் கொண்டு வரலாம், அது ஓகே.
இது
நாங்கள் இப்ப அவரை அவர் அவரை நாங்கள் உங்களுடைய உங்களுடைய இந்த தவிசாளனுடைய இந்த வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் இன்று அவரை வீடியோ எடுப்பதற்கு தடை செய்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த இதற்கு முன்னதாக உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த சபையில வந்து நீங்கள் நிகழ்ச்சி நிரல போட்டிருக்கிறீர்கள். மக்களுடைய குரல் உந்த கதிரையில் தவிசாளர் என்ற என்ற பதவியில் உந்த உந்த கதிரையில் நீங்கள் இருந்திருந்தால் இப்படியான அந்த கடமைகளை நீங்கள் சரியாக செய்வீர்களா இருந்தால் இப்படியான பிரச்சனை இன்று நான் இப்படி ஒரு கடிதத்தை எழுதி இந்த சபையில வாசிக்கக்கூடிய நிலை ஏற்படாது. ஏன் இந்த கடிதத்தை நான் இந்த கடிதத்தை வாசிப்பது நான் வாசித்தே தீருவேன், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
உங்களுக்கு அந்த கடிதம் தருவதற்கான என்னிட கடிதம் தந்திருக்கிறீர்கள்.
மக்களை ஓ இல்ல இல்ல இதுல தயவு செய்து கௌரவ உறுப்பினர் தயவு செய்து கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ தவிசாளர் அவர்களே கேளுங்கள்.
அந்த கடிதத்தை நான் வாசித்து விளங்கப்படுத்துவேன். அமைதியா இப்ப அமைதியா இருங்க. முதல் முதல்
இது கௌரவ உறுப்பினர்கள் வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபை கரவெட்டி
இல்ல, நாங்க நிகழ்ச்சியெல்லாம் தாண்டி நிகழ்ச்சியெல்லாம் தாண்டி
இது நிகழ்ச்சிகளை
இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி
நிகழ்ச்சியெல்லாம் தாண்டி
தாண்டி நீங்க இல்ல இல்ல நீங்க
இருபத்தஞ்சு.
போகலாம். நிகழ்ச்சியெல்லாம் தாண்டி போகலாம்.
நிகழ்ச்சிகளை தாண்டி அமைதியா இருங்க. உங்க உங்களுக்கான சந்தர்ப்பம் வரும்.
இதை இதை மக்கள்
உங்களுக்கு நிகழ்ச்சி
நீங்கள் இறை வணக்கம் முடிஞ்ச உடனே தொடங்குறீங்க.
இல்ல இறைவணக்கம் இல்ல
நீங்கள் இறை வணக்கம் முடிஞ்சு நான் தலைமுறை முடிஞ்ச உடனே நீங்க அப்ப பிரேரணை என்ன செய்யும்?
இல்ல இல்ல தவிசாளர்களே, நீங்கள் இறைவணக்கம் முடிஞ்சு தலைமை உரையை நிகழ்த்தினதுக்கு பிறகுதான் நான் துவங்குகின்றேன்.
மிச்சம் பிரேரணை ஓ அதுக்கு அதுக்கு இல்லை, அதுக்கு முன்னாடி பல நிகழ்ச்சிகள் இருக்கல்லோ.
தலைமை இல்ல இல்ல தலைமை உரை நீங்கள் முடித்து விட்டீர்கள்.
ஓமா அதுக்கு பிறகு என்ன விஷயம் முடியலையே இன்னும்.
கொஞ்சம் பொறுங்க, தயவு தயவு செய்து தயவு செய்து நான் சொல்வதை நீங்கள் கேளுங்கள்.
நீங்கள் எழும்பி
தலைமை உரை என்ன முடிவடையவில்லை. தலைமை உரை அதாவது தலைமை தலைமை உரை முடிவடைந்தால் இங்கே பிரேரணைகளை ஆராய்ந்ததற்கு பிறகு எங்களுடைய கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
இது நான்
இங்க இங்க பிரேரணைகளை ஆராய்ந்ததுக்கு பிறகு எங்களுடைய கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்களா என்ற கேள்விக்கு அப்புறம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள என்ன அமைதியா பதில் பதில் சொல்ல விடுங்களேன், பதில் சொல்ல விடுங்களேன்.
நீங்கள் பிரேரணைகள் பிரேரணைகள் ஆராய்ந்ததுக்கு பிறகு நன்றி உரை முடிவு நன்றி சொல்வீர்கள். சரி சொல்லுங்கள்
நான் சொன்ன அமருங்கள், பதில் சொல்றேன் நான் என்று.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
உங்களுடைய கடிதம் சம்பந்தமாக உங்களுக்கு நீங்கள் ஒரு கடிதம் தந்திருப்பது கௌரவ உறுப்பினர் எதற்குமே தெரியாது. இன்னும் நாங்கள் அவர்களிடம் அதை கேட்பேன், இதனை நாங்கள் இந்த இடத்துல வாசிக்க முடியுமா, கொள்ள முடியுமா, அல்லாட்டி இதுக்கான டைம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டுமா என்றதை பற்றி நாங்கள் ஆராய்ந்து உங்களுக்கான பதில் வரும்.
கௌரவ கௌரவ
இந்த
அதுக்கிடையில நீங்களாக எழும்பி செய்தால் இப்படி இருபது பேர் செய்தால் இன்றைக்கு இந்த கூட்டத்தை நடத்த முடியாது.
இல்ல இல்ல தயவு செய்து நீங்கள் சோட்டா சொல்றேன், பொட்டி பாலம் அமைக்கிறீங்க.
கௌரவ தவிசாளர் அவர்களே, கௌரவ அயந்தன்.
நான் நேற்று வந்து முந்த நாள் பொட்டி முந்த நாள் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஃபைல் கட்டினான்.
ஐயோ,
இந்த சபையில செயலாளர் என்ன அனுமதிக்கவில்லை. எனக்கு அந்த ஃபைலை பார்க்கிறேன். நான் ஒரு மக்களுடைய பிரதிநிதிகள், மக்களுடைய குரல்களை கேட்டு அங்க நாங்க நீங்க நடந்த பொட்டி பாலம் அமை அமைத்துக் கொண்டிருக்கிற அந்த ஃபைலை ஏன் என்னால உங்க உங்கள்கிட்ட எனக்கு தர முடியாது?
கௌரவ உறுப்பினர் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த சபையை நடத்த முடியா நடத்த முடியாத அளவுக்கு பேசிக் கொண்டிருப்பதனால் பத்து நிமிடங்கள் ஒத்தி வைக்கின்றேன்.
இன்று
கேட்டு பார்ப்போம். அந்த வேடையில வரையில இதில் அந்த இருக்கின்ற பொழுது முக்கியமாக இதில்.
அந்த விடயத்தினை நாங்கள் முதலாவதாக எடுத்துக்கொள்வோம் என கருதுகின்றேன்.
எத்தனையாவது இருக்குது கௌரவ தவிசாளர்?
அதில் இருபத்தி மூன்று என்று நினைக்கிறேன் பாருங்க.
பதினெட்டு பதினெட்டாவது.
பதினெட்டு பதினெட்டாவது. செம்மணி மனித புதகுழிக்கு சர்வதேச நீதி கோரி நடைபெற்ற போராட்டத்தின் கோரிக்கைகளை வலுப்படுத்துவதற்காக இச்சபையில் அதனை தீர்மானமாக முன்மொழிகின்றேன். ஒன்று, செம்மணி உள்ளிட்ட மனித புதகுழிகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். இரண்டாவது, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் நாற்பத்தாறு ஒன்று தீர்மானத்துக்கு அமைய இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்கள் சேகரிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை அரசாங்கத்த அனுமதி ஐக்கிய நாணிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலருக்கு அலுவலகத்துக்கு கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்பு கூறல் செயற்திட்ட அதிகாரிகளுக்கு தங்கு தடையற்ற அனுமதி அரசாங்கத்தினால் வழங்கப்பட வேண்டும். மூன்றாவது, மனித புதகுழி அகழ்வு பணிகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமான தொழில்நுட்ப உள்ளீட்டை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் அனுமதிக்குமாறு அழுத்தம் வழங்கப்பட வேண்டும். நான்காவது, புதகுழி அகழ்வு பணி தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றினால் கோரப்படும் அனைத்து நிதி கோரிக்கைகளையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். ஐந்தாவது, இதுவரை வெளிவந்த தகவல்களின் பிரகாரம் அனைத்து புதகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கண்காணிப்புடனான அகழ்வுக்கு இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். இலங்கையில் ஆறாவது, இலங்கையில் பொறுப்புக்கூறல் விவகாரம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் ஊடாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அவைக்கு விடயம் பாரப்படுத்தப்பட்டு அதன் பாரப்படுத்தப்பட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை சாத்தியப்படுவதற்கான செயற்பாடுகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை கூட்டத்தில் முடுக்கி விட வேண்டும். இதனை எமது சபையில் பிரேரணையாக முன்மொழிகின்றேன்.
இந்த பிரேரணை சம்பந்தமாக இதிலே கூறப்பட்ட விடயங்கள் அத்தனையும் உண்மையாக நாங்கள் வரவேற்கின்றோம் எங்களை பொறுத்தவரையில். ஆனபடியால் அந்த எந்த எதிர்ப்பும் இல்லாமல் இது எல்லோருக்கும் பொதுவான ஒரு பிரேரணையாக இருக்கின்ற காரணத்தினால அந்த பிரேரணையை நான் வழிமொழிகின்றேன்.
செம்மணி மட்டுமல்லாமல் கண்ட கண்டெடுக்க க- சொல்லப்படுகின்ற அட அனைத்து புதைகுழிகளும் அதில் விசாரணைக்குட்படுத்தி அதில் குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அதுக்கு நியாயமான நீதி பெற வேண்டும் என்பதை நான் உறுதிப்படுத்துகிறேன், அதை தெரியப்படுத்துகிறேன்.
குறிப்பிட்டிருக்கிறது, அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
அடுத்ததாக உண்மையிலே இன்றைய சபையில் எங்களுடைய தவிசாளர் எம்மின மக்களுடைய கஷ்ட துன்பங்களை ஒரு முதலாவது பிரேரணையாக போட்டிருக்க வேண்டிய ஒரு விடயம் இது. பதினெட்டாவதாக போய் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த சபையிலே வந்து மூன்றாவது சபை அமர்வு சமர்ப்பிக்கப்படும் பிரேரணைகளின் சுருக்க விவரத்துடனான பட்டியல் என்று இங்கே தலையங்கமிடப்பட்டிருக்கு. இந்த இதில் வந்து இந்தியான் டேட்டா போட்டு இந்த பதினெட்டு பதினெட்டாவதாக குறிக்கப்பட்டது முதலாவது இடத்துக்கு கொண்டு வந்து பதிவு செய்யப்பட்டு இன்றைய இந்த சபையில எங்களுடைய கௌரவ தவிசாளர் அவர்கள் எங்களுக்கு நடந்த பிரச்சனைகளை வாய் மூலமாக இங்கு எங்களுக்கு அறிவித்திருந்தார். கௌரவ தவிசாளர்களுடைய அவ்வளவு கருத்தும் இங்கு பிரேரணைகள் பதிவு செய்யப்பட்டு எம் எங்களுடைய பிரதேச சபை ஆவணத்தில் ஆவணமாக்கப்பட வேண்டும் என்பது எனது அன்பான வேண்டுகோள்.
நன்றி
இல்லை, அது இப்படி எழுதணும். ஏகமனதான தீர்மானம் என்றால் தவிசாளரினால் முன்மொழியப்பட்டு தவிசாளரினால் முன்ன முன்மொழியப்பட்டு கந்தன் பரஞ்சோதியினால் வழிமொழியப்பட்டு சபையின் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது என்று எழுதணும்.
அதுல என்னுடைய நான் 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 கடைசியா சொன்ன இவ்வளவு கருத்து நான் சொன்னது என்று சொல்லி அதை எழுதி அதில் போட்டாச்சு.
நன்றி நன்றி நன்றி. அடுத்ததாக பிரேரணையின் முக்கியத்துவம் கருதி இந்த எள்ளங்குளம் சம்பந்தமாக பதினாலாவதும் பதினேழாவதுமான பிரேரணைகள் இருக்கின்றன. அதனை சமர்ப்பித்த திரு தயாபரன் அவர்கள் தற்பொழுது உங்களுக்கு உரையாற்றுவார்.
அந்த பிரேரணைக்கு முதலாக இன்றைய தினம் தமிழினம் இந்த கறுப்பு ஜூலை நினைவேந்தலை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இந்த சபையில் செம்மணி கொல்லப்பட்ட எமது உறவுகளுக்காகவும் கறுப்பு ஜூலை கொலை செய்யப்பட்ட எமது உறவுகளுக்காகவும் இந்த சபையில் ஒரு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலினை செய்வோம்.